வெற்றியின் சின்னம், வியாபாரிகளின் சின்னம், உங்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வியாபாரிகளின் சின்னம், வெற்றி வேட்பாளரின் சின்னம், வெற்றி வேட்பாளரின் சின்னம், வெற்றி வேட்பாளர் வெற்றியின் சின்னம், வியாபாரிகளின் சின்னம், உங்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வியாபாரிகளின் சின்னம், வெற்றி வேட்பாளரின் சின்னம், வெற்றி வேட்பாளரின் சின்னம், வெற்றி வேட்பாளரின் சின்னம், வெற்றி வேட்பாளரின் சின்னம். அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், அண்ணன் edapadiyar, அண்ணன் edapadiyar. போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணா திமுக வாழ்கவே, இரட்டை இலை வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணா திமுக வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய நீலகிரி பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட இருக்கின்ற நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தனபால் அவர்களை உதகை அனைத்து வணிகர் சங்கத்தின் சார்பாக நம்முடைய மார்க்கெட் பகுதியில் வந்து வருகை தந்ததற்காக வருக வருக என வரவேற்று அவருக்கு உதகை அனைத்து வணிகர் சங்கத்தின் சார்பாக இந்த சால்வையினை வெற்றி சால்வையாக அணிவிக்கின்றோம். எங்களுடைய சங்கத்தினுடைய தலைவர் ராஜா முகமது அவர்கள் வேட்பாளர் அவர்களுக்கு வெற்றி சால்வையை அணிவிப்பார். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த அன்றே முதல் முதலாக சந்தித்தது வணிகர் சங்க நிர்வாகிகளைத்தான். இன்றைக்கு இறுதிக்கட்ட பிரச்சாரத்திலும் இங்கேதான் வருகை தந்திருக்கிறார்கள். உதகை நகராட்சி மார்க்கெட் யாருக்கு யாருக்கு ஆதரவு என்ற நிலைப்பாடு எடுக்கிறார்களோ அவர்களே உதகையிலும் நீலகிரியிலும் வெற்றி பெற்ற வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு இந்த முறையும் நிரூபிக்கப்படும் என தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு மாவட்ட செயலாளர், இப்படி ஒரு நகர செயலாளர் களப்பணியாற்றுவதற்கு புதிய ஒரு வரலாறு படைச்சிருக்காங்க. அவர்களுக்காக நாங்கள் ஒரு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் என்றும் உங்களோட துணை நிற்போம். நீங்களும் உங்களுடைய மார்க்கெட் வியாபாரிகளுக்காக என்றும் துணை நிற்க வேண்டும் என கூறி
அனைவரும், என் பேர் லோகேஷ் தமிழ்செல்வன். நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக அண்ணன் edapadiyar ஆசியுடனும் அண்ணன் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களின் ஆசியுடனும் இங்கே களத்தில் நிற்கிறேன். எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதை கேட்டு இங்கே வந்திருக்கிறோம். அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி நான் மொதல் வேட்புமனு தாக்கல் முடித்த உடனே வியாபாரிகள் சங்கத்தில் போயிட்டு நான் வந்து அன்னைக்கு எல்லார்ட்டையும் போய் அவங்க கோரிக்கைகள் எல்லாம் கேட்டுக்கிட்டேன். இங்கே நடக்கிற பிரச்சனை அத்தனையும் எனக்கு தெரியும். அதன் அதன்படி சட்டமன்றத்துல குரல் கொடுக்கறதுக்கு அண்ணன் எஸ்பி வேலுமணி இருக்கிறாரு, அவரும் பார்த்துக்குவார். அண்ணன் edapadiyar அவர்களும் சட்டமன்றத்துல குரல் கொடுப்பாரு. நாடாளுமன்றத்துல நீங்க எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு அளிச்சு என்னை அனுப்பிச்சீங்கன்னா கண்டிப்பா நாடாளுமன்றத்து மூலமா மத்திய அரசை வலியுறுத்தி என்னென்னலாம் இந்த பகுதிக்கு தேவையோ, இந்த வியாபாரிகளுக்கும் இந்த கடை வீதிக்கும் என்னென்னலாம் நிறைய போக்குவரத்து நெரிசல் இருக்கு ஊட்டியில, அது சம்பந்தமா மத்திய அரசிடம் என்னென்னலாம் திட்டங்களை கொண்டு வந்து அதை சரி செய்யணும். ஊட்டியில வேற என்ன பிரச்சனை, நகர நகரத்துக்குள்ள முக்கியமா என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கெல்லாம் நான் போராடுவேங்கிற இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். திமுக வந்து நீங்க உங்களுக்கே தெரியும் எப்படி வந்து ஒரு வியாபார வியாபாரிகளை வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, பணம் கேட்கறதாகட்டும், ஒரு கட்ட பஞ்சாயத்து ஆகட்டும், அந்த மாதிரி அதிமுக காரர்கள் அந்த மாதிரி எதுக்கும் போக மாட்டாங்க, என்றைக்கும் உங்க கூட துணை நிற்பாங்க. அதே போல பாஜக இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு வரி போட்டு உங்களை பாடா படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாம கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு துணை நிற்கும். அதே போல எனக்கு வாய்ப்பளித்தீர்களானால் நானும் உங்களோடு துணை நிற்பேன். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நான் உங்க கூட சேர்ந்து களத்தில் பணியாற்ற தயாராக இருக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றி பெற வைக்க வேண்டுமா உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க ஆகணும்.
கண்டிப்பா உங்களுக்கு துணையா நான் இருப்பேன். கண்டிப்பா.
நன்றி நன்றி. மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வெற்றி மாலையை அணிவிக்கிறோம். மகிழ்வடைகிறோம்.
ரெட்டையிலைய பார்த்து ரெட்டையிலைய பார்த்து
போடுங்க ஐயா ஓட்டு,
ரெட்டையிலைய பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு.
ரெட்டையிலைய பார்த்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.